சாத்தான் அப்படிதான் சத்துருக்களை எழும்ப பண்ணி நமக்கு விரோதமாக தங்களுக்கு தாங்களே சாபத்தை வருவித்துக் கொள்வாங்க. உண்மை. இப்ப நமக்கு விரோதமா சத்துரு எழும்புனா உடனே அவங்கள தேவனை அழிக்க மாட்டார், அவங்கள வச்சு
பார்க்கலாம். ஒருத்தன் நடந்து ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்சது போல யூடியூப்ல ஒருத்தன் நிறைய ஊழியர்களை போட்டுக்கிட்டு இருக்கிறான்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இன்னும் சில மாதத்துல அவனுக்கு என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க. நான் தேவ மனிதனா சொல்றேன்.
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
நம்மளை 4 பேத்துக்கு பிடிச்சின்னா 40 பேருக்கு பிடிக்காது. அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பிடிச்சவங்கள கேர் பண்ணுங்க, பிடிக்காதவங்க விட்டுட்டு போயிட்டே இருங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த 3 பேர் பேசிட்டு வந்ததை நீங்க பார்த்து வந்திருப்பீங்க. அதுல கன்னியாகுமரியை சார்ந்த ஒரு பாஸ்டர், இவன் ஊழியக்காரனெல்லாம் பேசுறான், ஊழியக்காரனெல்லாம் இது பண்றான், அதனால இவன் சபிக்கப்படுவான், இவன் ஒன்றும் இல்லாம போயிடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். இப்போ ஒன்றும் இல்லை, உங்களை அழைத்த தேவன் தான் சார்லஸ் ஜேவையும் அழைத்தார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப பாருங்கள், நம்முடைய மோகன் சி லாசரஸ் ஐயா அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தா, கடந்த வருடங்கள் ஃபியூ இயர்ஸ் பேக் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, தீர்க்க தரிசனமாக சில காரியங்கள் எல்லாம் உருட்டினாரு. அதுல மிகப்பெரிய உருட்டு என்ன அப்படின்னா, சபை மக்கள் எல்லோரும் ஆசீர்வதிக்கப்படுவாங்க, அதுக்கடுத்தாக்கள கிறிஸ்தவர்களுக்கு எல்லாம் ஒரு கிருபையின் ஆண்டு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தா மறு மாசமே லாக்டவுன் போட்டாங்க, சபைக்குள்ள போக முடியல, எல்லாம் ஒரு சம்பிச்சு போனது, இந்தியா முழுவதும் சம்பிச்சு போச்சு. அப்போ இவர் தீர்க்கதரிசி ஆனா ஏன் தேவன் இந்த கொரோனா வைரஸ் வரும்னு சொல்லி அறிவிக்கல, அது ஒண்ணு. அதே போல கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் ஒரு கிருபையின் ஆண்டு அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டை உருட்டினாரு, அது ஏன் நடக்காம போனது? எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க, சாப்பாட்டுக்கு கஷ்டம், வேலை இழப்பு, இப்படி பலதரப்பட்ட காரியங்கள் அன்றைய நாள்ல நடந்தது. அப்போ வேத ஆண்டவர் சொல்லாத காரியத்தை ஒருவர் சொல்வாரானால் அவரை பார்த்து என்ன சொல்ல வேண்டும்? இந்த சகோதரன் சார்லஸ் ஜே சகோதரன் சொன்னதில் என்ன தவறு இருக்க முடியும்?
ஒருத்தன் நிறைய ஊழியர்களை போட்டுக்கிட்டு இருக்கிறான்.
கள்ள தீர்க்க தரிசனம் சொன்னானால் அவனை கள்ள தீர்க்க தரிசி என்றுதானே சொல்லணும்.
இன்னும் சில மாதத்துல அவனுக்கு என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க.
ஆண்டவர் சொல்லாத காரியத்தை ஒருவன் சொல்வானானால் ஏற்றுக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லி எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
நான் தேவ மனிதனா சொல்றேன். ரொம்ப ஒருத்தன் இப்ப ஒரு கிறிஸ்தவ பெயர்ல அவனுக்காக நீங்க ஜெபிக்கணும். நான் ரொம்ப பாரத்தோட.
அப்போ நீங்கள் சுயமாக ஒருவர் சொல்வாரு, சுயமா ஏதாவது ஒரு உருட்டை உருட்டுனா வேதத்துல இல்லாததை சொல்றீங்களேன்னு கேட்டா சபிக்கப்பட்டவன் என்று சொல்லலாமா?
அல்லேலூயா.
சொல்லக்கூடாது தானே. பாருங்கள், மோசஸ்ன்னு சொல்லி ஒரு பாஸ்டர், அவர் என்ன பண்ணிட்டாரு, இங்க ஒரு ஏற்கனவே சார்லஸ் ஜேவினுடைய வீடியோக்கள்ல நீங்க பார்த்து வந்திருப்பீங்க, அந்த சகோதரனுடைய வீடியோக்களை. அதுல மோசஸ் என்கிற டுபாக்கூர் என்ன பண்ணிட்டான் அப்படின்னு பார்த்தா, எல்லா லாட்ஜில் போயிட்டு இது பண்றேன், மெடிடேட், அதாவது மெடிடேட் பண்ற மாதிரி ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாலிப பிள்ளைகளெல்லாம் வச்சு ஆஷ் பண்ணியிருக்கிறான். நித்யானந்த விட படுக்கேவலமா படுக்காளித்தனமா அந்த பையன் நடந்திருக்கிறான். ஊழியங்கிற பேர்ல ஆண்டவருடைய பெயரை சொல்லி ஏமாத்தி சில காரியங்களை பண்ணிட்டான். இதை வலியுறுத்தி சொன்னதும் அவன் என்ன பண்ணிட்டான், சபிக்கப்படுவேன் அப்படின்ட்டான். இவன் என்னமோ நல்லவன் மாதிரி, இவன் என்னமோ உத்தமர் காந்தியை போலவும் உத்தமர் இயேசுவை போல இவங்க நினைச்சுக்கிட்டு அடுத்தவங்களை சபிக்க சாபம் விடுறாங்க. இது என்ன ஆண்டவர் என்ன நினைச்சிட்டாங்கன்னு தெரியல. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்த்தால், அதாவது ஆசீர்வாதத்தை பெறும்படி சபிக்காதிருங்கள் அப்படின்றது. அப்போ ஆண்டவர் சொன்ன வேதவசனம் உங்களுக்கு வேலை செய்யலையே. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? நீ எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியைகளை மாதிரியாக காண்பித்து, தீத்து 2வது அதிகாரம் 7வது வசனத்தில், அதே போல் தீத்து 1:9 ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி சொல்லவும் எதிர்பேசுகிறவர்களை கண்டனம் பண்ணவும் வல்லவனாய் இருக்கும்படி நான் தான் போதிக்கப்பட்டதுக்கு ஏற்ற உண்மையான வசனத்தை நன்றாக பற்றி கொள்ளுவனாய் இருக்கவும் வேண்டும் அப்படின்னு இருக்கு. அப்போ இங்க என்னன்னா, நியாயப்பிரமாணத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாற்றி அமைத்து புதிய உடன்படிக்கையினாலே நம்மை மீட்டு கொண்டார். அதுல என்ன பண்ணிட்டானுங்க, இந்த இஸ்ரவேலுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், அதுக்கு அடுத்தாக்குல புறஜாதி சகோதரன் சகோதரிக்கு வாழ்த்துல சொன்ன வாக்குத்தத்தத்தை எல்லாம் போட்டு இந்த ஆண்டு ஆசீர்வதிப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குத்தத்த கிளி சோசிய வேலைகள் எல்லாம் பார்ப்பீங்க. அநேக காரியங்கள் வேதத்தை வச்சு சம்பாத்தியம் பண்ணி பைக்கில் போடுறதும், மலையை வாங்குறதும், மலையை வாங்கி குடிக்கிறதும், ஹாஸ்பிட்டலை கட்டுறதும், அது பண்றதும் இது பண்றதுமா எல்லாம் பண்ணிட்டு உங்களை இப்படி சொன்னா குறை சொன்னா மட்டும் அடுத்தவன் சபிக்கப்பட்டவன். அப்படியா வேதம் அப்படியா சொல்லுது? ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லி கீழ்ப்பணிந்திருக்க கடவோம். யாராக இருந்தால் என்ன, கள்ள தீர்க்கதரிசியே கள்ள தீர்க்கதரிசின்னு தானே சொல்லணும். வேத புரட்டனை வேத புரட்டன் தான் சொல்லணும். பவுல் அப்படிதான் சொன்னாரு. பவுல் நின்னாரு, நின்றுட்டு இவரெல்லாம் தேவனுடைய குமாரன்னு சும்மா பெருமையா பேசுறதுக்கே சபை ஓ அப்படின்னு சொல்லி அந்த ஆவியை விரட்டுறதை பார்க்க முடிகிறது. நிறைய காரியங்கள் பணத்தினூடாக சில காரியங்களை பண்ண வேத புரட்டனை பிசாசின் மகனை வேத புரட்டனை அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ நீங்க பணத்துக்காக ஊழியம் செய்கிற ஊழியர்களை கண்டறிந்து இவெல்லாம் பணத்துக்காக தான் ஊழியம் செய்தான், தசமாக திருடனா இருக்கா, இவங்களுக்கு எச்சரிக்கையா இருங்க, வேதத்துல இல்லாததை சொல்லிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி சார்லஸ் ஜே சகோதரன் சொன்னதை மாத்திரத்துல உங்களுக்கு வந்துருது பொத்துக்கிட்டு கோபம், மாம்சத்தின்படி நீங்க சபிக்கிறீங்க. இது வந்து பிழையமானனுடைய ஒரு ஆவி, பொல்லாத ஆவி, காசுக்கு காசை வாங்கிட்டு சபிக்கிறது. தசமம்பாக திருடர்கள் வந்து விட்டார்கள். அநேக காரியங்கள் கள்ளத்தனமா பண்றது, பெண் பிள்ளைகளை கெடுத்து போடுகிறவன் பல காரியங்கள் வந்துட்டான். இவங்களெல்லாம் கண்டறிந்து சொன்னா சார்லஸ் என்ன சொல்றது, சபிக்கப்படுவார். அப்படியா? எங்கெங்க வேதத்தை படிச்சிருக்கீங்கன்னு தெரியல. அதே போல நம்முடைய மோகன் லாசரஸ் ஐயா நிறைய காரியங்கள் பல உருட்டுல பயங்கரமான உருட்டு உருட்டுனீங்க. அதே மாதிரி ஒரு சிறு சகோதரிய வந்து எதையோ சொல்லி அவங்களை அவமானப்படுத்திட்டீங்க. அவமானப்படுத்தலாமா, ஸ்டேஜில் வச்சு அவமானப்படுத்தலாமான்னு கேட்டதுக்கு சபிக்கப்பட்டவன், சாத்தானால் எழுப்பிப்பட்டவன். அப்படியா?
அது உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஆண்டவர் ஒருவரை நியமிக்காவிட்டால் இந்த மாதிரியான காரியங்கள் எல்லாம் உங்களுக்குள்ள வராது. எந்த காரியமும் ஆண்டவர் நியமித்திருக்கிறார், அதை நம்ம கீழ்ப்படிஞ்சு போகணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு அட்டுழியம், ஊழியங்கிற பேர்ல அட்டுழியம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நல்ல ஊழியர்கள்லாம் இருக்கிறாங்க, ஒரு ஏழை ஊழியர்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் சந்திங்க. மழை வாங்குறதுக்கு போல அந்த ஊழியர்களை பாருங்க. அதுக்கப்புறம் அண்டை வீட்டார் அந்த கிராமங்கள்ல எல்லாம் கஷ்டப்பட்டவங்க இருப்பாங்கல்ல, ஆண்டவர் சொன்னது அதானே, உனக்கு விட்டது தரித்திரத்துக்கு கொடு. அதையே நீங்க செய்யல, ஏன் செய்யாம விட்டீங்க? எல்லாத்துக்குமே காசு, காலண்டருக்கு காசு, அதுக்கு அடுத்தாக்கள ஏதாவது ஒரு ஜெபிக்க போகணும்னா அதுக்கு துட்டு கொடுக்கணும், ஜெப என்னன்னு ஒரு உருட்டு, அதுக்கு அடுத்தாக்க ஜெப பேனான்னு சொல்லி வேதத்திலே இல்லாததை உருட்டுனாங்களே. அப்போ அதை சொன்னது வேதத்துல இல்லாத ஒருத்தன் சொன்னாம கண்டிப்பா கேட்பாரு, கேட்கணும். கண்டிப்பா நாம விசுவாசிகளா இருக்கிறோம்னா நம்ம தெரிந்த புத்தி உள்ளவர்களா இருக்கணும். அதை எச்சரித்து சொல்லுவதற்கு சார்லஸ் ஜேவை ஆண்டவர் அனுப்பி இருக்கிறார். அதுதான் உண்மை. நீங்க 2 நாளாகமம் 18வது அதிகாரத்துல யோசபாத்து வந்து இஸ்ரவேலினுடைய கள்ள தீர்க்கதரிசிகள் 1000 பேர் இருக்கிறாங்க, நீங்க போருக்கு போங்கன்னு சொல்லி சொல்றோம். அதுல ஒரு நல்ல தீர்க்கதரிசி, கர்த்தருடைய தீர்க்கதரிசி வேற யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி யோசபாத்து கேட்கிறாரு. ஏன்னா இவங்க டுபாக்கூர்னு அறிஞ்சதுனால நல்ல தீர்க்கதரிசி இருக்கானா அப்படின்னு கேட்கும்போது இஸ்ரவேல் ராஜா சொல்றாரு, அவன் வந்து நன்மையானது அல்ல தீமையா தான் நமக்கு சொல்லுவான், அதனால அவனை கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லும்போது யோசபாத் அவனையே கூட்டுவாங்க அப்படிங்கிறார். கூட்டு வந்து அவர் சொல்றாரு, நீ இங்க போனா கண்டிப்பா நீ அழிவ. இஸ்ரேல் ராஜாவை பார்த்து சொல்றாரு, ஆகாப் ராஜாவை பார்த்து நீ செத்தே போவ அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறாரு அப்படின்னு சொல்லி திட்டமும் தெளிவுமா சொல்றாரு. ஆண்டவர் சொல்லாத நான் சொல்ல மாட்டேன், மனுஷனுக்கு பிரியப்படுத்துறது வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி திட்டமும் தெளிவுமா அந்த வசனத்துல சொல்றாரு. அப்போ வேதத்துல உள்ள வசனத்தை சரியா போதிச்சா யார் என்ன செய்ய முடியும்? அப்போ உருட்டு, வேத உருட்டு, வேத பிரட்டு, இந்த மாதிரியான காரியங்கள் எல்லாம் பண்ணுனா யாரும் சொல்லக்கூடாது. அப்படியா? ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லி கீழ்ப்படிந்திருக்க கடவோம் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ நம்ம அந்த வசனம்லாம் எங்க போச்சு? எல்லாத்தையும் சபிக்கிறதா இது? சாபம் வரும். என்னமோ இவர்கள் கடவுள் ரொம்ப பரிசுத்தமான ஒரு மனிதர்கள், பொய்யே பேசாதவங்க, அப்படியே ஏமாத்தாதவங்க, ரொம்ப பரிசுத்தத்துல இருக்கிறாங்க. என்னப்பா வேதத்தை வச்சு நல்ல சம்பாத்தியம் பண்ணதுதான் உங்களுடைய வேலையே. உண்மையா செஞ்சா யார் யா உங்களை ஒண்ணு செய்ய போறா? சார்லஸ் ஜே கண்டிப்பாக ஆசீர்வதிக்கப்படுவார். நான் சொல்ல இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கப்படட்டும், அவருடைய குடும்பம் தலைமுறை தலைமுறையாக வாழட்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சொல்றேன். சரிங்களா? அதனால நீங்க நூதன புரட்டை பண்ணாம உங்களுடைய உபதேசத்தை குறித்தும் உங்களுடைய நற்கிரியை குறித்தும் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஆண்டவருடைய வேதத்தை பிடித்திருக்கிறவன் எப்படி இருக்கணும்? பொய் சொல்லக்கூடாது, தசமம் பார்க்க திருட்டு வேலையை பார்க்கக்கூடாது, உருட்டு வேலையை பார்க்கக்கூடாது, ஏமாத்தக்கூடாது. வேதத்தை வச்சு விசுவாசிகளை ஏமாத்தக்கூடாது, இடரடையக்கூடாது. இப்படி ஆசீர்வதிப்பார், அப்படி ஆசீர்வதிப்பார், ஆண்டவர் சொல்லவே இல்லை. புதிய உடன்படிக்கை அப்படி கிடையாது. நமக்கு வாக்குத்தத்தம் உண்டா? கிடையவே கிடையாது. நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதை அவர் செய்த வாக்குத்தத்தம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிறர் ஏமாத்துவான், அந்த மாதிரியான வேற உருட்டர்கள்லாம் வருவான், நீ ஏமாந்துராத அப்படின்னு சொல்லி சொல்றார் யோவான். அப்ப அப்படி இருக்க வேதத்தை சரியா போதிச்சா உங்களை யாரு என்ன சொல்ல முடியும்? அதுக்காக சபிக்கப்பட்டவன். எங்கய்யா படிச்சீங்க? நீங்க எல்லாம் எங்க இருக்கீங்க? எல்லாம் பணத்துக்காக ஊழியம் பண்ணிக்கிட்டு பிறரை ஏமாத்தி பொழைக்கணுங்கிற அந்த வேலையை வேதத்தை வச்சு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வச்சு பணம் சம்பாதிக்க அவங்களுடைய வயிறா நீங்க இருக்கிறீங்களே, இதெல்லாம் எப்படிப்பட்ட காரியம்?
சபிக்கிறாங்களாமா, சபிக்கிறாங்க. இவங்க என்னமோ நேரடி சந்ததி மாதிரி அப்படியே மேல இருந்து குதிச்சவங்க வந்த உடனே சொன்ன உடனே இதாயிரும் ஆபிரகாமை மாதிரி. ஐயோ கடவுளே, என்ன சொல்வது என்றே தெரியல இவர்களை எல்லாம். வேத புரட்டர்களை விலகி போங்கள், தமிழ்நாட்டு பிள்ளைகளை, விசுவாச பிள்ளைகளை கெடுக்காதிருங்கள். ஆமா, வேத புரட்டர்களே, வேதத்தை வச்சு ஏமாத்தாதீங்க, நல்லா பொழைக்க பாருங்க. ஆமா, ஆண்டவர் சொன்ன உபதேசத்தின்படி உலகமெங்கு போய் சுவிசேஷத்தை அறிவிங்க. வறுமையா இருந்தாலும் சரி, சட்டை இல்லாட்டாலும் சரி போங்க பவுலை மாதிரி. ஏன் அப்படி இருக்க மாட்டேங்கிறீங்க? சொகுசா பயணிக்கிறீங்க எல்லாமே. இப்படி கேட்டா சபிக்கப்பட்டவன். என்னையா குத்தம்?